மாடலர் சுவிட்சிலேயே ரொம்ப மட்டமான switch அது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த fybros switch தான். ஸோ நிறையா வீடுகளில் வந்து காசை கம்மி பண்ணுறதுக்காக இந்த switch சாக்கெட்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு இது வந்து இது வராது. ஸோ ரொம்ப வந்து ஃபால்ட்டு வரும். ஸோ இதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு இப்போ நல்ல பிராண்டடான கம்பெனி GM. So அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஃபைப்ரோஸோட சேம் லாக் டைப்போட செட்டப்லேயே வந்து நமக்கு வந்து கியூபா அப்படிங்கிற மாடல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த சுவிட்சில் ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்குது ஃபைப்ரோஸில் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாடல் யூஸ் பண்ணலாம். ஸோ சேம் ஒரே லாக் டைப்பில் அதே மாடல் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. கியூபாங்கிற மாடலு GM brand. நீங்கள் வந்து fybros சுவிட்சுக்கு பதிலாக சாக்கெட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த GM சுவிட்சையும் சாக்கெட்டையும் யூஸ் பண்ணலாம். நல்ல கம்பெனி ஐட்டம், குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னென்னா ரெண்டு மாடல் கொடுக்குறாங்க. ஒன்று ஃப்ளாட் டைப்பு, ஒன்று ஸ்டெப் டைப்பு. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாடலை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபைப்ரோஸோட குவாலிட்டியை விட இது நல்லாயிருக்கும். இந்த குவாலிட்டி ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது 15 ரூபா அப்படின்னா இது வந்து 18 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். ஸோ வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.